வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் 63% வீழ்ச்சியடைந்த டெஸ்லா விற்பனை. பிரிட்டனில் கத்தி குத்து, 15 வயது சிறுவன் மரணம், 15 வயது சிறுவன் கைது. அயர்லாந்தில் நடந்த கார் விபத்தில் இந்தியர்கள் 2 பேர் உயிரிழப்பு. பிரான்சில் வீடொன்றில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் 3 சடலங்கள் மீட்பு. உக்ரைன் நடத்திய தாக்குதலால் ரஷ்யாவுக்கு கடும் பாதிப்பு. பிரித்தானியாவில் விற்பனைக்கு வந்த 700 ஆண்டு பழமையான கோட்டை. மொஸ்கோ குண்டுவெடிப்பு தொடர்பில் உக்ரைனில் தேடப்படும் நிறுவனர். நெருங்கும் புட்டின் ட்ரம்ப் சந்திப்பு, 2 நாடுகள் தெரிவு, கசிந்த தகவல். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் 63% வீழ்ச்சி அடைந்த டெஸ்லா விற்பனை. பிரான்சில் டெஸ்லா கார்களின் விற்பனை 63% வீழ்ச்சி அடைந்துள்ளது. ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய மின்சார வாகன சந்தையான பிரான்சில் டெஸ்லாவின் விற்பனை 63% வீழ்ச்சி கண்டுள்ளது. பிரான்ஸ் தொழில் அமைப்பின் தரவுகளின்படி டெஸ்லா 2024 ஜனவரியில் 3118 கார்கள் பதிவு செய்த நிலையில் 2025 ஜனவரியில் 1141 மட்டுமே விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக மொத்த கார் விற்பனை 6.2% குறைவடைந்ததுடன் மின்சார வாகனங்களின் விற்பனை 0.5% குறைந்துள்ளது. டெஸ்லா CEO Elon Musk சமீபத்தில் ஐரோப்பிய அரசியலில் அதிகம் ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக ஜெர்மனியின் வலதுசாரி கட்சியான AfD கட்சிக்கு ஆதரவு அளித்ததோடு பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமருக்கு எதிராக கருத்து தெரிவித்தார். இதனால் டெஸ்லாவின் விற்பனை மீது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். 2024 ஜெர்மனியில் டெஸ்லா விற்பனை 41% குறைந்தது. மொத்த மின்சார வாகன விற்பனை 27% குறைந்துள்ளது. பழைய மாடல்கள், அதிக போட்டி மற்றும் 2023 இறுதியில் மின்சார வாகனங்களுக்கு அரசாங்க மானிய உதவி நிறைவடைந்தது இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. பிரிட்டனில் கத்திக்குத்து, 15 வயது சிறுவன் மரணம், 15 வயது சிறுவன் கைது. பிரிட்டனில் செஃபீல்டு பகுதியில் உள்ள உயர்நிலைப் பள்ளி ஒன்றில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் 15 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். கடுமையாக காயமடைந்த சிறுவன் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் மாண்டதாக காவல்துறை கூறியது. சிறுவனை கொலை செய்த சந்தேகத்தில் மற்றொரு 15 வயது சிறுவன் கைது செய்யப்பட்டதாக செய்தி நிறுவனம் தெரிவித்தது. சம்பவம் குறித்த அறிக்கையில் பாதிக்கப்பட்ட குடும்பம், பள்ளியை சேர்ந்தோருடன் நாட்டு மக்களும் சிறுவனின் மரணத்தை எண்ணி வருந்துவதாக பிரதமர் கீர் ஸ்டாமர் கூறினார். அதிகரித்து வரும் கத்திக்குத்து சம்பவங்கள் தேசிய நெருக்கடியாகியுள்ளன என்று அவர் முன்னதாக குறிப்பிட்டார். பிரிட்டனில் கத்திக்குத்து சம்பவங்களை தடுக்க கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கடுமையான சட்டங்கள் நடப்புக்கு வந்தன.
அயர்லாந்தில் நடந்த கார் விபத்தில் இந்தியர்கள் 2 பேர் உயிரிழப்பு. அயர்லாந்தில் உள்ள கவுண்டி கார்லோ நகரில் வசித்து வந்தவர்கள் செருகுரி சுரேஷ் சௌத்ரி, பார்க்லகவ் சிந்தூரி விபத்தில் உயிரிழந்தனர். இந்தியாவைச் சேர்ந்த இருவரும் அயர்லாந்தில் உள்ள ஒரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் படித்து வந்தனர். தனது நண்பர்கள் 2 பேருடன் இவர்கள் கார்லோ நகரில் வாடகை வீட்டில் தங்கி படித்து வந்தனர். சம்பவ தினத்தன்று நண்பர்கள் 4 பேரும் காரில் மவுண்ட் லெயின்ஸ்டர் பகுதியில் இருந்து கார்லோ நகருக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரம் இருந்த மரத்தில் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் செர்கோரி சுரேஷ் சௌத்ரி மற்றும் பார்கவ் சிந்தூரி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். மற்ற இருவரும் படுகாயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் அங்குள்ள நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். பிரான்சில் வீடொன்றில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் 3 சடலங்கள் மீட்பு. பிரான்சில் வீடொன்றிலிருந்து மூவரது சடலங்களை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரும் துப்பாக்கிச் சூட்டில் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் வடகிழக்கு எல்லை மாவட்டமான மொசெல் பகுதியில் இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள சிறு கிராமத்தில் வசிக்கும் 73 வயதுடைய தாய் மற்றும் அதே வயதுடைய தந்தையை அவர்களது மகன் சுட்டுக் கொன்றுள்ளார். காவல்துறையில் பணிபுரியும் 46 வயதுடைய மகன் இருவரையும் சுட்டுக் கொண்டு விட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். முதியவர்களை பராமரிக்கும் தாதி ஒருவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது சடலங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்து காவல்துறையினரை அழைத்துள்ளார். கொல்லப்பட்ட பெண் நீண்ட காலமாக நோயுடன் அவதியுற்று வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் நடத்திய தாக்குதலால் ரஷ்யாவுக்கு கடும் பாதிப்பு. ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் ரஷ்யா மீது உக்ரைன் ஆளில்லா வானூர்திகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியது. ரஷ்யாவின் எரிபொருள் எரிசக்தி ஆலைகள் குறிவைக்கப்பட்டன. தாக்குதல் காரணமாக ரஷ்யாவின் அஸ்ட்ராகன் பகுதியில் தீ மூண்டது. ரஷ்யாவில் உள்ள பல விமான நிலையங்களில் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. ஆளில்லா வானூர்தி கீழே விழுந்ததில் தீ மூண்டதாக தெரிவிக்கப்பட்டது. அஸ்ட்ராகன் அருகே உள்ள எரிவாயு ஆலையை உக்ரைன் தாக்கியதாக அறியப்படுகிறது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று ரஷ்ய அதிகாரிகள் கூறினர். வோலோகிராட் விமான நிலையத்தில் விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும், ஆனால் தற்போது அந்த விமான நிலையம் வழக்க நிலைக்கு திரும்பிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவின் எரிசக்தி, போக்குவரத்து, இராணுவ உள்கட்டமைப்பு ஆகியவற்றை அழிக்க தாக்குதல் நடந்ததாக உக்ரைன் முன்னதாக தெரிவித்திருந்தது. பிரித்தானியாவில் விற்பனைக்கு வந்த 700 ஆண்டு பழமையான கோட்டை. பிரித்தானியாவில் 700 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிறப்பு கோட்டை முதல் முறையாக விற்பனைக்கு வந்துள்ளது.
ரிப்லி கோட்டை என அழைக்கப்படும் இந்த கோட்டை வடக்கு யார்ஷயருக்கு அருகில் உள்ள ஹாரோகேட் பகுதியில் அமைந்துள்ளது. இதன் விலை 21 மில்லியன் பவுண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கோட்டை லண்டனுக்கு வெளியே பிரித்தானியாவில் விற்பனைக்கு வரும் மிக விலை உயர்ந்த சொத்தாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்த கோட்டை 445 ஏக்கர் நிலப்பரப்பில் பரவியுள்ளது. இதில் ஒரு பெரிய குளம், பப், ஹெலிபேடு, கார் பார்க்கிங், விவாக நிகழ்ச்சிகளுக்கான மண்டபம், கிரிக்கெட் மைதானம், ஹோட்டல், தேநீர் அறை மற்றும் பரிசு பொருட்கள் கடை உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோட்டையை சர் தாமஸ் இங்கில்பி என்பவர் 50 ஆண்டுகளாக பராமரித்து வந்தார். 1308 தொடக்கம் 1309 காலகட்டத்தில் சர் தாமஸ் இங்கில்பியின் முன்னோர் எட்லின் துவென்ஷே என்பவரை திருமணம் செய்து இந்த கோட்டையை தகப்பனாரின் பரிசாக பெற்றார். மொஸ்கோ குண்டுவெடிப்பு தொடர்பில் உக்ரைனில் தேடப்படும் நிறுவனர். மொஸ்கோ குண்டுவெடிப்பில் கிரெம்ளின் ஆதரவு ஆர்மீனிய பிரிவின் நிறுவனர் உக்ரைனில் தேடப்படுகிறார். வடமேற்கு மொஸ்கோவில் உள்ள ஒரு வீட்டு வளாகத்தில் நடந்த ஒரு குண்டுவெடிப்பு தாக்குதல் ஆர்மீனியர்களை கொண்ட ரஷ்ய ராணுவ பிரிவின் நிறுவனரை குறிவைத்து நடத்தப்பட்டதாக திங்கட்கிழமை அதிகாலை மாநில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அத்துடன் பெயர் குறிப்பிடாத சட்ட அமலாக்க வட்டாரங்களை மேற்கோள் காட்டியது. ஆரம்பத்தில் அர்பத் பட்டாலியன் நிறுவனர் ஆர்மென் சார்கிஸ்கியன் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் பெயரிடப்படாத ஆதாரங்களை தி கொமர்சாண்ட் வணிக நாளிதழ் மேற்கோள் காட்டி சார்கிசியன் ஆரம்பத்தில் வெடிப்பில் மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவரது மெய்காப்பாளர்களில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் கூறியது. மேலும் மொத்தம் 5 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. நெருங்கும் புட்டின் ட்ரம்ப் சந்திப்பு, இரண்டு நாடுகள் தெரிவு, கசிந்த தகவல். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இடையேயான சந்திப்பு சவுதி அரேபியா அல்லது ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்கலாம் என தகவல் கசிந்துள்ளது. உக்ரைனில் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறிய ட்ரம்ப் புட்டினை சந்திக்க தயாராக இருப்பதாக கூறினார். இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ட்ரம்புக்கு புட்டின் வாழ்த்து தெரிவித்ததோடு உக்ரைன் மற்றும் எரிசக்தி குறித்து விவாதிக்க ட்ரம்பை சந்திக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற இருக்கும் சந்திப்பிற்கு முன்னதாக ட்ரம்ப் மற்றும் புட்டின் இடையே ஒரு தொலைபேசி உரையாடலுக்கான ஏற்பாடுகள் குறித்து அமெரிக்காவுடன் நேரடி தொடர்புகள் ஏதும் இல்லை என்று ரஷ்ய அதிகாரிகள் பலமுறை மறுத்தனர். இருப்பினும் ரஷ்ய வட்டாரங்களிலிருந்து கசிந்துள்ள தரவுகளின் அடிப்படையில் சமீபத்திய வாரங்களில் மூத்த ரஷ்ய அதிகாரிகள் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய இரண்டு நாட்டிற்கும் விஜயம் செய்துள்ளனர்.